உங்களுக்கு கழுத்து வலி இருக்கா? கழுத்துல இருந்து கைக்கு வலி பரவுற மாதிரி இருக்கா? மெடிசன்ஸும் இல்லாம சர்ஜரி இல்லாம உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்றதுக்கு ஹெல்ப் பண்றோம்.
வரும்போது வந்து கை அப்படி ரொம்ப தூக்க முடியல, ஃபுல்லாக தூக்க முடியல சார். ஓரளவுக்கு தூக்க முடிஞ்சுச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா கை நல்லா இருக்கு.
நல்லா தூக்குறீங்க. ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட கண்டிஷன் cervical spondylosis. அவருக்கு கழுத்து எலும்புல C5 C6 C6 C7 இந்த ரெண்டு லெவல்லையுமே அவருக்கு அந்த ஸ்பைனல் கேனல் டயாமீட்டர்னு சொல்லுவோம், அது வெறும் 8 மில்லிமீட்டர் 8.5 மில்லிமீட்டர் அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. கழுத்துல இப்போ வரிசையா இங்கிருந்து கழுத்துல இருந்து ஆரம்பிச்சு 1 2 3 4 5 6 C1 C2 C3 C4 C5 C6 C7 வருதுன்னா C5 C6 லெவல்ல டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகி கைக்கு போற நரம்பு அழுத்துது. அதே மாதிரி C6 C7 disk bulge ஆகி கைக்கு போற நரம்பு அழுத்துது. இதனால என்ன ஆகும்னா அவருக்கு வலது கை ஃபுல்லா வலி பரவுது. இதுக்கு வந்து அவருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து சர்ஜரி பண்ற மாதிரியான ஒரு கண்டிஷன் தான் அவருக்கு. ரெண்டாவது, அவருக்கு அதே ரைட் ஷோல்டர்ல லிகமெண்ட்ஸ்லயும் ப்ராப்ளம், ஜவ்வு கிழிஞ்சிருக்கிறதுனால அவருக்கு ஷோல்டருமே வந்து சிவியர் பெயின், கையில ஃபுல்லா மத மதப்பு வருது, வீக்னஸ் வருது, கழுத்து வலி சிவியரா இருக்கு. கிட்டத்தட்ட 1.5 வருஷமாவே வந்து கழுத்து வலி, ஒரு வருஷமா ஷோல்டர் பெயின், லாஸ்ட் 1 மந்தா பெயின் ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. இங்க வரும்பொழுதுதான் சிவியர் பெயினோட தான் வந்தாங்க. வந்து ஒரு 10 டேஸ் இருந்தாங்க. கம்ப்ளீட்டா அவரோட ப்ராப்ளம் கழுத்து வலியும் சரி ஷோல்டர் பெயினும் சரி அவருக்கு சரியாயிடுச்சு. எக்ஸசைசஸ் ரெகுலரா சொல்லி கொடுத்துருக்கோம். இப்ப அந்த எக்ஸசைசஸ் ரெகுலரா செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப நல்லா இருக்காங்க. கண்டிப்பான முறையில ஆபரேஷன்ல இருந்து தப்பிச்சுட்டாங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு கழுத்து வலி இருக்கா? கழுத்துல இருந்து கைக்கு வலி பரவுற மாதிரி இருக்கா? கையில மத மதப்பு வருது, கையில வந்து ஹோல்டு அந்த கிரிப் வந்து குறையுது, கையில வலி ஃபுல் ரொம்ப வலி பரவுது அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க. உங்களை எந்த மெடிசன்ஸும் இல்லாம சர்ஜரி இல்லாம உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்றதுக்கு ஹெல்ப் பண்றோம். Thank you. இது சண்முகநாதன் பேஷண்டோட MRI scan report. MRI cervical spine with right shoulder joint screening. ஏன்னா அவருக்கு ஷோல்டர்லையும் ப்ராப்ளம் இருந்தது, cervical-லையும் ப்ராப்ளம் இருந்தது. C2 C3 லெவலில் டிஸ்க் பல்ஜ் எதுவும் நோட்டிஃபை ஆகல. C3 C4 லெவலில் போஸ்டீரியர் டிஸ்க் பல்ஜ் இருந்தது. பட் ஆனால் வந்து அது வந்து பெருசா வந்து கார்டை வந்து கம்ப்ரஸ் பண்ணல. C4 C5 லெவல்லையும் போஸ்டீரியர் டிஸ்க் பல்ஜ் இருந்தது, அது கார்டை எதுவும் கம்ப்ரஸ் பண்ணல, அதனால எதுவும் பிரச்சனையும் வரல. ஆனா C5 C6 லெவல்ல டிஸ்க் பல்ஜ் இருந்தது. The same time அது வந்து கார்டை மைல்டா கம்ப்ரஸ் பண்ணுச்சு. C6 exiting nerve ரூட்ஸை கம்ப்ரஸ் பண்ணுச்சு. அதனால தான் அவருக்கு கழுத்துல இருந்து கைக்கு வலி பரவ ஆரம்பிச்சது. C6 C7 லெவல்லையும் அவருக்கு டிஸ்க் பல்ஜ் இருந்தது. The same time cord compression இருந்தது. C7 exiting nerve ரூட்ல வந்து கம்ப்ரஷன் இருந்தது. C5 C6 8 தான் இருந்தது, 8 மில்லிமீட்டர் தான் இருந்தது. C6 C7 8.5 millimetre தான் இருந்தது. இது ரெண்டு தான் அவரோட மெயினான ப்ராப்ளம்.
என் பேர் சண்முகநாதன் சார். ஏஜ் வந்து 56. கழுத்து வலிக்காக வந்தேன் ஆஸ்பத்திரிக்கு. அப்புறம் கை வலியும் இருந்துச்சு. இப்போ ஒரு வருஷமாக வந்து கழுத்து வலி இருந்துச்சு, கை வலியும் இருந்துச்சு. இப்போ ஒரு மாதம் ரெண்டுமே ரொம்ப பெயினாக இருந்துச்சு.
கழுத்தில் என்ன பிரச்சனை சார் இருந்துச்சு?
கழுத்தில் வந்து ஜவ்வு வந்து வெளியில் வந்து அந்த கைக்கு போகிற நரம்பு அப்படியே அழுத்தின்னு இருந்தது.
தோள்பட்டையில் என்ன சார் பிரச்சனை?
ஷோல்டரில் வந்து ஜவ்வு கிழிஞ்சிருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்லுச்சு சார். ஜவ்வு கிழிஞ்சிருந்து இப்போ அந்த லேசர் கொடுத்தவங்க ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் பண்ணி கைக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணோம். இப்போ வலி இல்லை சார். இப்போ கைக்கு நல்லா இப்போ தூக்குறேன் வைக்கிறேன்.
வரும்போது உங்களால் கையை தூக்க முடியுமா?
வரும்போது வந்து கை அப்படி ரொம்ப தூக்க முடியல, ஃபுல்லாக தூக்க முடியல சார். ஓரளவுக்கு தூக்க முடிஞ்சுச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா கை நல்லா இருக்கு.
நல்லா தூக்குறீங்க.
இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து சரியாயிடுச்சுங்க சார். இப்போ கொஞ்சம் வலி எல்லாம் சுத்தமாக குறைஞ்சிருச்சு. இப்போ வலி, கழுத்து வலி, கை வலி இப்போ ஒன்றும் இல்லை சார். ஒன்றும் இப்போ நல்லா இருக்குங்க சார். இப்போ sun physiotherapy டாக்டருக்கு நன்றி.